கோவை மாவட்டங்க, பெருநாய்க்குமலை ஒன்றியம், ராவத்த கொள்ளனூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க. அது வந்து கூடலூர் நகராட்சி இருக்கு இல்லைங்களா, கூடலூர் கவுண்டம்பாளையம் நகராட்சி சேர்ந்த அந்த ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமா குடியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து எந்த வசதி, அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லை, பட்டாவும் இல்லை. இதுக்காக வந்து ஒரு பல முறை வந்து மனு கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்ததுக்கு அப்புறமே எந்த நடவடிக்கையுமே இல்லை. பெண்களும் குழந்தைகளும் வந்து இந்த இரவு நேரங்கள்ல, பகல் நேரங்கள்ல காலை கழிப்பிடங்களை கழிப்பிடத்தை இது பண்றது கூட அங்க வந்து வசதிகள் இல்லை. பின்னாடி இருக்கக்கூடிய யானை காட்டுக்கு தான் போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவா இருக்குது இந்த நாகரிக காலத்துல. ஆக இது சம்பந்தமா வந்து மறுபடியும் ஒரு முறை இன்னைக்கு காலையில வந்து கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்துருக்கோம். அப்படி இல்லைன்னா இன்னொரு பத்து நாள் பதினஞ்சு நாள்ல இந்த மனுவுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா ரோட்ல இறங்கி போராடுறத தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா இந்த மழை நேரத்துல கண்டு கண்டினியூஸா மழை பெஞ்சிட்டு இருக்குது. இந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய மக்கள் வாழ்றதுக்கு இல்ல, படுக்கிறதுக்கே சிரமமா இருக்குது, போறதுக்கு இடம் இல்லை. இருக்கிற இடத்துல மேல பெஞ்சு மேல சேர் மேல உட்காந்துட்டு படிக்கிற குழந்தைங்க தூங்குற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இந்த நிலையை மாத்துறதுக்கு இந்த அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள வந்து கட்டாயமா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மக்களுக்காக ரோட்ல இறங்கி போராட வேண்டிய சூழல் கட்டாயமா வந்து. நன்றி. அதிகாரிகிட்ட பல முறை மனு கொடுத்துருக்கோம். கூடலூர் கவுண்டம்பாளையம் புது புது ந மணிகார் ஆபீஸ் இருக்குது. மணிகார் ஆபீஸ்ல நிறைய முறை மனு கொடுத்துருக்கோம். அந்த மனு எல்லாமே புறக்கணிக்கப்பட்டிருக்குது, கவனிக்கப்படுறதில்லை. இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் ஓட்டு போடும்போது மட்டும்தான் எங்களுக்கு கண்ணு தெரியுது, மற்ற நேரங்கள் கண்ணு தெரியுது இல்ல. அங்க இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களே வந்து இதை வந்து அப்போஸ் பண்றாங்க அங்க இருக்கிறதுக்கு. ஏன்னா ஒண்ணும் இல்லை அவங்க கிட்ட. அவங்களை ஏன் இங்க வச்சிருக்கணும், அவங்களுக்கு ஏன் பட்டா கொடுக்குறேன்னு உள்ளூர்காரங்களே அதுக்கு வந்து சப்போர்ட் பண்றது. அதான் சிரமம். பட்டா கேட்டு கொடுக்கல. பட்டா ஒரு முறை வந்துச்சு, வாங்க போகும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் பட்டா வாங்கினாங்க, மற்ற எல்லாத்துக்கும் பட்டா மறுபடியும் கொடுக்கல. அங்க இருக்கிற பெரிய ஆட்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அதை தடுத்துட்டாங்க. மாவட்ட ஆட்சிக்கு மனு கொடுத்து அவங்க அவங்கள பார்க்க சொல்லியிருக்காங்க, நார்த் தாலுகா ஆபீஸ்ல பார்க்க சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இந்த மனுவை வாங்கியிருக்காங்க, போட்டோ எடுத்திருக்காங்க. இதே முறை பல முறை நடந்திருக்குதுங்க. அதற்கான எந்த ரிசல்ட்டுமே இல்லை.
மணி ரெண்டு மணிக்கு விடுறாங்கன்னா நைட்டு ஆனை வருதுன்னா எட்டு மணி எட்டே முக்கால் ஆனை இறங்கி இருக்கீங்க. நாங்க அங்கதான் இருக்கிறோம். காங்கிரஸ் தலைவர் பி மணிகண்டன் வீட்டு பக்கத்துல இருக்காரு. அப்பா அம்மாங்களுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. ஏன்னா பீமா ரசீதுன்னு சொல்லுவாங்களே, அதை கொடுத்துருக்காங்க. ஆனா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்றது இல்லைங்க சார்.
பட்டா இல்லையா?
ஆமாங்க சார், கிட்டத்தட்ட ஒரு முப்பது குடும்பம் இருக்குது. முப்பது குடும்பத்துக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் எதுவுமே பண்றது இல்லைங்க.
உங்க எஸ்எஃப் ஆக்கால வருதா? ஆக்கால வருதா? அதாவது வனப்பகுதிக்கு
அதெல்லாம் நீக்கிட்டாங்க.
வேற ஏதாவது வீட்டு வசதி அந்த மாதிரி கவர்மெண்ட் சார்ந்த
அதான் வந்து பாத்தீங்கன்னா ரேஷன் கார்டு இருக்குது, எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
வரி கட்டிருக்கீங்களா?
ஆதார் கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குது, எல்லாமே இருக்குது சார்.
டேக்ஸ்.
ஆனா தண்ணி வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி பைப் போட்டு கொடுத்துருக்காங்க. அஞ்சு நாள் ஆறு நாளைக்கு வந்துருவாரு. அது என்ன சொல்றாங்க சொல்லவே முடியாது. நான் தான் இப்படி பட்டிக்காடாத இருந்துட்டேன். என் குழந்தை கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைப்பேன் இல்லைங்களா? அதுக்காக தான். நன்றி.
Audio Jungle.